கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். அற்புதமான தேவன் நமக்கு முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார் பாருங்க. அவர் எப்பொழுது அந்த காரியங்களை செய்கிறார் பாருங்க. உம்முடைய ஆலோசனையின்படி, தேவனுடைய ஆலோசனை என்பது தேவனுடைய வார்த்தையில் கிடைக்கப்பட்ட அந்த ஆலோசனை. அவர் நமக்கு என்ன வைத்திருக்கிறார்? அவர் சிலுவையில் சிந்தின அந்த இரத்தத்தின் மூலமாக நமக்கு என்ன வைத்திருக்கிறார்? நமக்கு ஐஸ்வர்யம், நோயில்லாத வாழ்க்கை. இப்படிப்பட்ட தேவன் நமக்கு அந்த இரத்தத்தின் மூலமாக சிந்தி நமக்கு வைக்கப்பட்ட அந்த கிருபை எப்படி கிடைக்கிறது என்று தேவனுடைய வசனத்தை நாம் அறிந்த பொழுது அந்த ஆலோசனை நமக்கு கிடைத்து அதிலே நாம் நடந்து முடிவிலே நம்மை மகிமையிலே அவர் ஏற்றுக்கொள்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்ம ஏங்க கலங்கணும்? ஆகையால் ஆலோசனையான கர்த்தர் இந்த மாதத்திலேயும் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து ஆலோசனை கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.